MS Swaminathan, PV Narasimha Rao, Charan Singh ஆகியோருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட உள்ளது. 2047 ஆண்டுக்குள் 6 துறைமுக தொகுப்புகள் மெகா துறைமுகங்களாக மேம்படுத்தப்படும் என அரசு தகவல். 3 வெவ்வேறு வடிவிலான கிரிக்கெட்டில் தனது 100வது போட்டியில் அரை சதம் அடித்த முதல் வீரர் என்ற பெருமையை டேவிட் வார்னர் பெற்றுள்ளார். நாடு முழுவதும் 757 விரைவு சிறப்பு நீதிமன்றங்கள் செயல்படுவதாக அரசு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. 14.24 கோடிக்கும் அதிகமான 73.93% கிராமப்புற வீடுகளில் தற்பொழுது குழாய் நீர் விநியோகம் உள்ளது என மத்திய அரசு தகவல். டெஹ்ராடூனில் உள்ள இந்திய வன ஆய்வு நிறுவனம் இந்தியாவில் வனப்பகுதி அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளது. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விவிதா கா அம்ரித் மகா உத்சவ் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். பிப்ரவரி 10 உலக பருப்புகள் தினமாக கொண்டாடப்படுகிறது.
இந்த Current Affairs நீங்க டவுன்லோட் பண்ணணுமா? கீழே தெரியக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு லிங்க் ப்ரொவைட் பண்ணிருப்பாங்க. அந்த லிங்க் கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த பேஜ் ஸ்க்ரோல் பண்ணதுக்கு அப்புறம் டவுன்லோட் ஃப்ரீ மெட்டீரியல் சொல்லக்கூடிய ஒரு டாபிக் இருக்கும். அதுல TNPSC ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு சில டீடைல்ஸ் கேட்டிருப்பாங்க. அந்த டீடைல்ஸ் கரெக்டாக ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் சப்மிட் கொடுங்க. ஒரு ஃபோல்டர் ஒன்று உங்களுக்கு ஓப்பன் ஆகும். 2 minutes CN சொல்லக்கூடிய ஃபோல்டர் கிளிக் பண்ணி இந்த சிஎம் மெட்டீரியல் டவுன்லோட் பண்ணுங்க. இதே மாதிரி டெய்லி உங்களுக்கான சிஎம் மெட்டீரியல் நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.